முதலில் நாம் காண்பது உதய்பூரில் உள்ள புகழ்பெற்ற திரிபுர சுந்தரி கோவில். இது ஐம்பத்து ஒன்று சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆயிரத்து ஐநூற்று முதல் ஆண்டு மகாராஜா தன்ய மாணிக்யாவால் கட்டப்பட்ட இந்த கோவில் ஆமையின் முதுகு போன்ற வடிவத்தில் அமைந்திருப்பதால் இது கூர்ம பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கே அன்னை திரிபுர சுந்தரி ஷோடஷி வடிவில் அருள் பாலிக்கிறார். கோவிலுக்குப் பின்னால் உள்ள கல்யாண் சாகர் ஏரி மிகவும் புனிதமானது. இதில் நூற்றுக்கணக்கான பெரிய ஆமைகள் வசிக்கின்றன. பக்தர்கள் இந்த ஆமைகளுக்கு பொறியிடுவதை ஒரு முக்கிய நேர்த்திக்கடனாக கருதுகின்றனர். அடுத்ததாக பழைய அகர்தலாவில் அமைந்துள்ள சதுர்தச தேவதா கோவில். சதுர்தஸ் என்றால் பதினான்கு என்று பொருள். இங்கு பதினான்கு தெய்வங்கள் ஒரே இடத்தில் வழிபடப்படுகின்றன. ஆயிரத்து எழுநூற்று அறுபது ஆம் ஆண்டு மகாராஜா கிருஷ்ணமாணிக்யாவால் கட்டப்பட்ட இந்த கோவில் திரிபுராவின் பழங்குடியின கலாச்சாரத்தையும் இந்து மத நம்பிக்கையையும் இணைக்கும் பாலமாகத் திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் நடைபெறும் கர்ச்சி பூஜை திருவிழாவின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே திரண்டு கொண்டாடுகிறார்கள். இக்கோவிலின் கோபுரம் பௌத்த கட்டிடக்கலையின் தாக்கத்தை கொண்டிருப்பது ஒரு சிறப்பம்சமாகும். மூன்றாவதாக கோமதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள புவனேஸ்வரி கோவில். பதினேழாம் நூற்றாண்டில் மகாராஜா கோவிந்த மாணிக்யாவால் கட்டப்பட்ட இக்கோவில் வங்காளக் கட்டிடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் உலகப் புகழ் பெற்ற கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் ராஜரிஷி நாவல் மற்றும் பிசர்ஜன் நாடகத்தின் பின்னணியாக விளங்கியது. வரலாற்றுச் சிறப்புமிக்க இக்கோவில் தற்போது இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் பாதுகாப்பில் உள்ளது. இதன் அமைதியான சூழல் மனதிற்கு நிம்மதியைத் தரும். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.